அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். ஒரு கேள்வி அடிக்கடி கேட்கப்படுற கேள்வி என்னன்னா, உடல் சூட குறைக்கிறது எப்படி அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு எது உணவு மாதிரி இருக்கான்னு கேக்குறாங்க. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இந்த காணொலி பாக்குறவங்க எல்லாம் உஷ்ண உடம்புன்னு உலகத்திலே கிடையாது. நாம உடம்ப தேவையில்லாம உஷ்ணமாக்கி வச்சிருக்கிறோம். நல்லா உடம்புக்கு நல்ல வேலை கொடுத்துக்கிட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இயற்கை உணவு எடுத்துக்கிட்டா உடம்புல உஷ்ணமே இருக்காது. அப்போ உஷ்ண உடம்பு உஷ்ண உடம்புன்னு பேசாதீங்க, அப்படி கிடையாது. சரி, ஆனா உஷ்ணமா இருக்குது, என்ன பண்ணலாம்? வீட்டு வைத்தியத்துல ஏதாவது இருக்காங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, ஃப்ரூட் சாப்பிடுறது, இந்த மாதிரிலாம் உஷ்ணத்தை குறைக்கும். இதை விட ரெண்டு சிறந்த விதைகள் இருக்குது. இந்த ரெண்டு விதைய அடிக்கடி பொடி பண்ணி சாப்பிட்டுட்டே வரணும். ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டா உடம்பு தேவையில்லாம உஷ்ணம் ஆகவே ஆகாது. ரெண்டு பொருள், ஒண்ணு துளசி விதை, இன்னொன்னு அரச விதை. தெரியுங்களா? துளசி விதை நமக்கு கிடைச்சிரும், இல்ல வீட்டுல கிடைச்சிரும், இல்ல நாட்டு மருந்து கிடைக்கும் இல்லையா? அரச விதையும் நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். குழந்தைகள் வந்து பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். உடனே இது எந்த வயதுக்காரங்க சாப்பிடலாம், குழந்தைங்க சாப்பிடக்கூடாதா, இல்ல வந்து மருந்து மாத்திரை சாப்பிடுறவங்களா சாப்பிடக்கூடாதா அப்படிலாம் கேட்காதீங்க. எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு இயற்கையான உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய ஒரு உணவு முறை தான் இது. ரெண்டே பொருள் நாட்டு மருந்துல வாங்கி வச்சுங்க. லைட்டா காய வச்சு வறுத்து கிறுத்துறக்கூடாது, காய வச்சு பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அப்படி சாப்பிட்டுட்டே இருக்கணும் ஒரு நாளைக்கு. காலையில எம்டி ஸ்டமக் எடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது.